பித்தப்பைன்னு ஒரு ஆர்கன் வந்து நம்ம உடம்புல ஆல்ரெடி இருக்கு. அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல உருவாகிற கற்கள் பேரு நம்ம பித்தப்பை கற்கள்னு சொல்றோம். நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலோ கொழுப்புச்சத்து அதிகமாக இருந்தாலும் உருவாகக்கூடிய stones. Good morning everyone. இன்னைக்கு பார்க்க போறது வந்து பித்தப்பை கற்கள் பத்தி நம்ம பார்க்க வந்திருக்கோம். பித்தப்பை கற்கள்ங்கிறது என்னன்னா, யூஸ்வலாக நம்ம லிவருக்கு கீழே வந்து பித்தப்பைன்னு ஒரு ஆர்கன் வந்து நம்ம உடம்புல ஆல்ரெடி இருக்கு. அது என்னன்னா, லிவர்லேருந்து உற்பத்தி ஆகிற பித்தத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்குது. அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுல உருவாகிற கற்கள் பேரு நம்ம பித்தப்பை கற்கள்னு சொல்றோம். பித்தப்பை கற்கள்ல யூஸ்வலா ரெண்டு வகையான கற்கள் இருக்கு. உங்களுக்கு வந்து ஒன்று வந்து பிக்மெண்ட் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஸ்டோன்ஸ்ன்னு சொல்லுவோம். கொலஸ்ட்ரால் ஸ்டோன்ஸுங்கிறது எப்பவுமே வந்து நமக்கு நம்ம உடம்புல கொலஸ்ட்ராலோ கொழுப்புச்சத்து அதிகமாக இருந்தாலும் உருவாகக்கூடிய ஸ்டோன்ஸ். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பிக்மெண்ட் ஸ்டோன்ஸுங்கிறது வந்து பைல், நம்ம உடம்புல வந்து பைல்ங்கிற கண்டென்ட் வந்து அதிகமாக இருந்ததுன்னா உருவாகக்கூடிய ஸ்டோன்ஸ். இதுதான் இரண்டு வகையான பித்தப்பை கற்கள். இப்போ நம்ம பித்தப்பை கற்கள் இருந்ததுன்னா எந்த மாதிரிலாம் நம்ம உடம்புல சிம்டம்ஸ் இருக்குன்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலாக பித்தப்பையில கற்கள் இருக்கும் போது சிவியரா நம்ம வலது பக்க வயிற்றுல வந்து சிவியரா ஒரு இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்துட்டு அந்த பெயின் வந்து தொப்புளுக்கு வந்து அப்படியே ரேடியேட் ஆகிற மாதிரி உங்களுக்கு வலி இருக்கும். யூஸ்வலாக படுத்துட்டு இருக்கும் போது உங்களுக்கு பெயின் வந்து யூஸ்வலாக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து மோஷன் போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சிரமங்கள் இருக்கலாம். இதெல்லாம் தான் பித்தப்பை கற்களுக்கு உண்டான சிம்டம்ஸ். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் நம்ம பித்தப்பை இருக்கா இல்லையான்னு உண்டான டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, இந்த மாதிரி பெயின் எல்லாம் இருக்குதுன்னா என்ன மாதிரி ஒரு சர்ஜனை நீங்க வந்து பார்க்க வரீங்க அப்படிங்கும் போது என்னென்னலாம் டெஸ்ட் பண்ணி நம்ம அதை கண்டுபிடிக்கலாம்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மெயினான டெஸ்ட் வந்து பித்தப்பை கற்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் அப்டமன் அப்படின்னு சொல்ற வயிற்றோட ஸ்கேன், அதை வச்சுதான் நம்ம மெயினாக நம்ம கண்டுபிடிப்போம். அதே மாதிரி அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு ரத்த டெஸ்ட் வந்து பண்ணி லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அப்படின்னு ஒரு வகையான டெஸ்ட் இருக்கு, யூரின் ரொட்டீன்கிற வகையான டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் எல்லாம் வச்சு நீங்க ஈஸியா வந்து நம்ம பித்தப்பை கற்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி பித்தப்பை கற்கள் இருக்கும் போது சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் வயிற்று வலி எதுவுமே இல்லை, வேற எந்த சிம்டம்ஸும் இல்லாத போது நம்ம வந்து அதை வந்து மாத்திரை மருந்து மூலமே கரைக்க ட்ரை பண்ணலாம். பட் எப்பவுமே வந்து இந்த மாதிரி பித்தப்பை கற்கள் இருக்கும் போது வயிற்று வலியோ இல்லை அதற்குண்டான மற்ற சிம்டங்களோ இருந்தால் அதுக்கு ஒரே ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாப்ரோஸ்கோபிக் கோலிசிஸ்டெக்டமின்னு ஒரு வகையான சர்ஜரி இருக்குது. அந்த சர்ஜரி மட்டுமே அதுக்கு வந்து கோல்ட் ஸ்டாண்டர்டான ட்ரீட்மெண்ட்டுங்க. அந்த சர்ஜரியை பொறுத்தளவு நம்மளுக்கு அது ஒரு சிம்பிள் சர்ஜரி தான். அதை பண்ணிட்டா உங்களுக்கு லைஃப் லாங் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம இருந்துக்கலாம். லாப்ரோஸ்கோபிக் கோலிசிஸ்டெக்டமிங்கிறது நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் பெரிய ஆப்ரேஷன் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு வயிற்றுல வந்து சின்னதாக ஒரு ஃபைவ் எம்எம் சைஸில் ஒரு சின்ன துளை போட்டு அதில் வழியாக நம்ம கேமரா வந்து இன்சர்ட் பண்ணுவோம். கேமராவை இன்சர்ட் பண்ணி உங்களுக்கு பித்தப்பை எங்கே இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த கேமரா போர்ட்டு மூலயமே நம்ம பித்தப்பையை வந்து வெளியில ரிமூவ் பண்ணிடுவோம். உங்களுக்கு அதனால வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டேவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டே ஸ்டே பண்ணால் போதும். அதுக்கப்புறம் எந்த இஷ்யூஸும் இருக்காது. லைஃப் லாங் உங்களுக்கு பித்தப்பை வரங்கிற ப்ராப்ளமே அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம பித்தப்பை சர்ஜரி பற்றி நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் இந்த பித்தப்பை கல்லே வராமல் நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாங்கிறத நம்ம இப்போ கற்றுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் வந்து நம்மளோட டயட்ரி ஹேபிட்ஸை தான் நம்ம மாடிஃபை பண்ணணும். மெயினாக வந்து high cholesterol food, fatty food, அதே மாதிரி அதிகமாக மீட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்ம அதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக பித்தப்பை கல்லை வந்து நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து மெயினாக ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்ஸ் வந்து ஹை ஃபைபர் டயட்டு, உங்களுக்கு அதே மாதிரி ரிச் ப்ரோட்டீன் டயட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பித்தப்பையை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பித்தப்பையில் கற்கள்லாம் வந்திருந்தா என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், என்னென்ன மாதிரி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி பிரச்சனைகள் யாருக்காவது இருந்ததுன்னா என்னோட பேர் டாக்டர் பிரின்ஸ், நான் சத்தியமங்கலம் இஎம் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். Nine five eight five one eight three one eight three இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் என்னை வந்து சந்திக்கலாம். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை உள்ள doctor Prince, E M Hospital, Sathyamangalam.